அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் முத்துக்குமரன் அவர்களுக்கு ரொம்ப மிக சாதகமாகவே அமைந்து இருக்கிறது அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா பிக் பாஸ் Vijaysethupathi அவர்களுடைய இமேஜை மொத்தமா டோட்டலா காலி பண்ணிட்டாங்க. முத்துக்குமரனை ரோஸ்ட் பண்ற அப்படி என்கிற ஒரு போர்வையில் Vijaysethupathi அவர்கள் என்ன பேசுறதுன்னு தெரியாம பிக் பாஸ் அதோட டைரக்டர் கொடுத்த அந்த கண்டென்ட்டை பேசி தப்பான விஷயத்தை பேசி இருக்கிறாரு அப்படி என்பது Vijaysethupathi அவர்களுக்கே தெரியாமல் பேசி இப்ப முத்துக்குமரன் மக்கள் செல்வனாக மாறி இருக்கிறார். Vijaysethupathi, அதாவது நம்ம செல்லமாக வாத்தியார் என்று அழைக்கிற Vijaysethupathi அவர்களை வில்லனாக மாற்றி இருக்கிறது இந்த பிக் பாஸ் டீம். முத்துக்குமரனுக்கு ரோஸ்ட் இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். என்னன்னா எப்பவுமே இந்த பிக் பாஸ்ல கடைசி அந்த 2 வாரங்கள் அந்த டைட்டில் வின்னர் அந்த கப்பை அடிக்க போறவங்கள மனநிலையை சோதிப்பதற்காக ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களுக்கு வெளியில சப்போர்ட் இருக்கு அப்படின்ற விஷயத்தை உள்ள போகக்கூடாது, அவர்களுடைய மனநிலை எந்த அளவில் இருக்கிறது அப்படின்றது சோதிப்பதற்காக கமல் சார் எபிசோட் எல்லாம் ரொம்ப ரீசனான விஷயத்தை ஏதாவது ஒண்ணு எடுத்து அவங்களை ரோஸ்ட் பண்ணி ஒரு குழப்பி விடுவார்கள். இந்த தடவை Vijaysethupathi அவர்கள் செய்த விஷயம் அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. என்னன்னா, அதாவது அந்த நெருப்பு குறி டாஸ்க் இருக்கு இல்லையா, அதுல வந்து அந்த குரூப் ஃபார்ம் பண்ணது, கேம் ஸ்ட்ராட்டஜி, இதையெல்லாம் வச்சு முத்துக்குமரன் அவர்களை ரோஸ்ட் பண்ணியிருந்தா இதெல்லாம் எதிர்பார்த்தோம், ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனா உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து முத்துக்குமரனை பார்த்து நீ என்ன பிக் பாஸா கேமை நிறுத்த அப்படின்னு Vijaysethupathi அவர்கள் கேட்கிறார். என்னடா என்ன விஷயம்னு பார்த்தா, இந்த மன்றம் அப்படின்னு சொல்லி இந்த பாரலுக்குள்ள அவங்கள உள்ள மாட்டி விட்டுட்டு ஒரு கேம் விளையாடினாங்க இல்லையா, அதுல 2 பேர், அதாவது அருணும் விஷாலும் தடுக்கி கீழே விழுந்துட்டான். என்ன அடிபட்டு இருக்குன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி மஞ்சரி அவர்கள் விழுந்து அந்த தொண்டையில அடிபட்டு அவங்களால முழுங்க கூட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆக ரொம்ப சேஃபா கேம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அவர்கள் அவங்க 2 பேரும் விழுந்ததுக்கு அப்புறமா ஹோல்டு அப்படின்னு சொல்றாப்புல. அதன் பிறகு நம்ம பவித்ரா அவர்கள் அந்த முத்துக்குமரனுடைய புகைப்படத்தை புடுங்குறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போகுது, அது அங்கேயே பேசி முடிக்கிறாங்க. அது சரின்னு சொல்லப்படுது. அதாவது பிக் பாஸ் தான் வந்து கேமை நிறுத்துவார்னா அந்த இடத்துல பிக் பாஸ் ஒரு 5 நிமிஷம் லேட் ஆக்கி கீழே விழுந்தவனுக்கு ஏதாவது ஆகி செத்து போயிட்டா Vijaysethupathi அவர்களோ இந்த பிக் பாஸ் டீமோ பணம் தான் கொடுக்க முடியும், உசுரை திருப்பி கொடுக்க முடியுமா? இவனுங்களே சொல்லுவானுங்களா, அதாவது கில்லர் காயின் டாஸ்க் வரும்போதெல்லாம் ரொம்ப சேஃபா விளையாடணும், வெளியில பாக்குற மக்கள் பதறிட்டாங்க, நாங்கெல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு சொன்னவரு, இது ரொம்ப சென்சிட்டிவான கேம், ட்ரம் கழுத்துல மாட்டிருக்கான், கீழே விழுந்தானா தொண்டை முடிஞ்சு போச்சு கதை, 2 பேர் விழுந்திருக்கான், எப்ப என்ன பொசிஷன்லாம் நமக்கு காட்டவே இல்லை. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஹோல்டுன்னு சொல்லி கேமை நிறுத்தினது குத்தமா. அதுக்காக Vijaysethupathi அவர்கள் முத்துக்குமரனை பார்த்து நீ என்ன பிக் பாஸா ஹோல்டு பண்ணி கேமை நிறுத்த, Vijaysethupathi அவர்களே, சத்தியமா சொல்றேன், உங்கள் மேல் எனக்கு ரொம்ப மதிப்பும் மரியாதையும் இருக்கு. ஆனா மத்த சேனல்லாம் ரிவ்யூ என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆளுக்கு நான் பைத்தியம் பிடிச்சிருச்சா, ஏன் இந்த மாதிரி பண்றாரு, என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறாரா, என்னன்னு ஒண்ணும் புரியலையே, இவர் பேசிட்டு இவர் போயிடுவாரு, உயிர் போச்சுன்னா இவர் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி உங்களை தரக்குறைவாக பேசுகிறார்கள். அதை பார்க்கும்போது நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. Vijaysethupathi அவர்கள் நியாயமா பேசுவாருன்றது நமக்கு தெரியும். ஆனா இந்த பிக் பாஸ்க்கு போய் இப்படி அநியாயமா பேசுறாரு அப்படி என்கிற ஒரு மன கஷ்டம். நீங்க முத்துக்குமரனை அடிப்பீங்கன்னு தெரியும், அவனை வாண்டடா வச்சு செய்ய போறீங்க இந்த சனி ஞாயிறு அப்படி என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முத்துக்குமரன் அசரமாட்டான். அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்க எப்படி அடிச்சாலும், முத்துக்குமரனை எப்படி நெகட்டிவா ப்ரமோட் பண்ணாலும் முத்துக்குமரன் யாருன்னு மக்களுக்கு தெரியும். முத்துக்குமரனுக்கான சப்போர்ட் அப்படியே இருக்கு. உலகமெல்லாம் வாழக்கூடிய தமிழர்கள் முத்துக்குமரனுக்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்க. தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா ஒரு தமிழன் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் என்னென்னலாம் நீங்க கோல்மால் பண்றீங்க அப்படி என்பதை ரொம்ப மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட தயாரா இருக்கும். இந்த நேரத்துல இப்படி உப்பு சப்பு இல்லாத விஷயத்தை எடுத்து முத்துக்குமரனை ரோஸ் பண்ணா பாக்குற எங்களுக்கு சிரிப்பா இருக்கு. ஆனா பொதுமக்கள் மத்தியில முத்துக்குமரன் மக்கள் செல்வனாக உருவெடுத்து விட்டார். உண்மையான மக்கள் செல்வன்னா அது முத்துக்குமரன் தான். ஆனால் மக்கள் செல்வன் என்று அடைமொழி போட்டுக் கொண்டிருந்த Vijaysethupathi அவர்கள், வாத்தியார் என்று பெருமையோடு சொல்லப்பட்ட Vijaysethupathi அவர்கள் இப்ப வில்லனா மாறி இருக்கிறார். அதாவது பிக் பாஸ் டீமால மாற்றப்பட்டிருக்கிறார். அதாவது பிக் பாஸ் விரித்த வலையில் Vijaysethupathi அவர்கள் விழுந்து விட்டார். அதை பார்க்க நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. எவ்வளவோ ரீசன் இருக்கு. நீங்க முத்துக்குமரனை ரோஸ்ட் பண்றதுக்கு நிறைய காரணம் இருக்கு. ஏதாவது ஒண்ணு எடுத்து பேசிட்டு போயிருக்கலாமே. நீங்க தானே சொல்றீங்க முத்துக்குமரன் தப்பு பண்றான் தப்பு பண்றான்ட்டு, ஏதாவது எடுத்து பண்ணிருக்கலாம்ல. ஆக நீங்க எவ்வளவு அடிச்சாலும் சரி, உள்ள இருக்கிறவன் அசர போறது இல்ல. அவன் தமிழன், அவனுக்காக ஓட்டு போட இந்த மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க அவனுடைய மனநிலையை செக் பண்ணீங்க சார். அது கேம், நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, அதை நியாயமா பண்ணுங்க. இந்த மாதிரி நீ என்ன பிக் பாஸா அப்படின்னு கேட்டா நான் சொல்லுவேன், அவன் இந்த தடவை பிக் பாஸுக்கே டஃப் கொடுத்த ஒரே ஆள் யாருன்னு கேட்டா முத்துக்குமரன் தான். பிக் பாஸையே அப்பப்ப திணற விட்டான். ஆகவேதான் அந்த பிக் பாஸ் குரல், பிக் பாஸ் என்பது அந்த குரல் மட்டும்தான். ஆனா அந்த பிக் பாஸ் என்பது அந்த பிரவீன் பெனட் இயக்குனர், இவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் சேர்ந்து முத்துக்குமரனை காலி பண்ணலாம்னு நினைச்சாலும் முடியல. விஜய் டிவியோட product, one of the product Muthukumaran, அது வந்து உண்மைதான். கடைசியா அந்த கிரெடிட்டா அவனுக்கு எடுத்துப்பாங்க, முடிஞ்ச வரைக்கும் அடிப்பானுங்களா. விஷாலும் அருணும் வர முடியலன்னா சரி விஜய் டிவியோட ப்ராடக்ட் தான் முத்துக்குமரன், சரி வா அவனுக்கு டைட்டில் கொடுத்துருவோம் அப்படின்னு கடைசியில ஒரு சேவர் சோனை இவனுங்களே எடுப்பானுங்களாம். நல்லா இருக்குடா அவங்க நியாயம். ஆக முத்துக்குமரனை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இந்த ப்ரொமோவெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. ரயான் கிட்ட கேக்குறாங்க, இந்த டிக்கெட் டு ஃபினாலே இந்த இதை வந்து யார் ஜெயிக்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னும் போது மஞ்சரி ஜெயிக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு இருந்த சிரிப்பு, இது மஞ்சரி கொடுத்த 2 பாயிண்ட்ல தான்டா நீ அந்த டிக்கெட் டு ஃபினாலே அது வாங்குவியா இல்ல அதை கேன்சல் பண்ண போறானுங்களா ஒன்னும் புரியல. அது பாத்தீங்களா இந்த வன்மம் வக்கரம் எப்படிலாம் இருக்கு. முத்துக்குமரன் என்பவன் ஒரு பியூர் சோல், அவனை போய் வன்மம் பிடிச்சவன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு என்னமோ போங்க. ஆக ஒரு விஷயத்தை பிக் பாஸ் டீம் சாதித்து இருக்கிறது, முத்துக்குமரனுக்கு மைலேஜ் கூடி இருக்கு. இன்னும் முத்துக்குமரனுக்கு வாக்குகள் அதிகரிக்க போகிறது. மக்கள் செல்வன் முத்துக்குமரன். ஆனா Vijaysethupathi அவர்களை நீங்க வந்து இப்படி காலி பண்ணிட்டீங்களே அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆக கமலஹாசன் அவர்கள் இப்ப ஏன் வெளியே போயிருப்பாருன்றதும் நமக்கு தெரியுது. ஏன்னா இந்த போன அந்த சீசன் வரைக்கும் கமலஹாசன் அவர்கள் கடைசி 2 சீசன் பண்ண அந்த போஸ்ட் எல்லாம் ரொம்ப டேமேஜ் பண்ணி அவரை இவங்க திரும்ப அடிச்சு பப்ளிக்ல வந்து ரிவ்யூ போட்டு கழுவி ஊத்தி எனக்கு வேணாம் அவரே வெளியில போயிட்டாரு. இது தெரியாம Vijaysethupathi அவர்கள் உள்ள வந்து மாட்டிக்கிட்டு ஒரு சில இடங்கள்ல அவரே புலம்பிருப்பார். அதாவது யோ குறும்பாட போடுங்கயா, மக்கள் கேட்கறாங்க நானும் பார்க்கணும்னு அவரும் கேட்டு கெஞ்சி பாக்குறாரு. ஒண்ணும் முடியல. ஏன்னா அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்ட வாங்குற சம்பளத்துக்கு நாங்க சொல்றத பின்னாடி இருந்து என்ன சொல்றோமோ அதை நீங்க பேசிட்டு போய்கிட்டே இருக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இந்த எபிசோடோட Vijaysethupathi அவர்கள் நிச்சயமாக வெளியேறி விடுவார். ஏன்னா இன்னைக்கு நடந்த சம்பவம் ரொம்ப மோசமான சம்பவங்க. Vijaysethupathi அவர்கள் முத்துக்குமரனை ரோஸ்ட் பண்ணு, நீ பண்ணுவன்னு தெரியும், நீ பண்ணா முத்துக்குமரனுக்கு வாக்குகள் அதிகமா வரும்ன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க அந்த எடுத்தீங்க பாத்தீங்களா ஒரு விஷயம், அந்த ட்ரம் விஷயத்தை எடுத்து அது எவ்வளவு ஒரு சீரியஸான கேமா அதை முதல்ல நீ வச்சே இருக்கக்கூடாது. அதுக்கே உன் மேல வழக்கு போடலாம். எந்த சேஃப்டியும் இல்லாம கழுத்துல ட்ரம் அடிச்சு நடந்து போகும்போது இந்த துணி காய போறதுக்கு கம்பி போடுவாங்க இல்லையா, அதுல தெரியாம இருட்டுல போய் வேகமா இடிச்சு கழுத்துல போனவங்க எத்தனையோ பேரு. ஆனா அந்த ட்ரம்மை போட்டுக்கிட்டு சிங்கிள் சிங்கிளா ஆடணுமா, கீழே விழுந்தா அடிச்சா போகையா. ஏண்டா வச்ச கேமே தப்பு, அதுல 2 பேரும் உசுரை காப்பாத்துறதுக்காக ஒருத்தர் கேம் நிறுத்தோம்னா நீ என்ன பிக் பாஸா அப்படின்னு கேட்டா முத்துக்குமரன் தி பாஸ், மக்களுடைய மக்கள் செல்வன், மக்கள் அவனுக்கு ஓட்டு போட காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நேயர்களே திங்கட்கிழமையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, தெருக்கி விடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.